பார்த்தீங்கன்னா மொத்தமாக இன்ஜினியரிங் காலேஜஸில் மொத்தம் 220 போஸ்ட் இருக்குது, 1531 வேக்கண்ட்டில். அதுக்கு மாதிரி கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜஸில் பார்த்தீங்கன்னா 1311 போஸ்டர்ஸ் இருக்குது. ஸோ அவங்களுக்கான டெம்பரரி லெக்சர்ஸ்க்கான கன்சல்டேஷன் ரெமுனரேஷன் 15,000 பர் மந்த்துன்னு கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி அவங்களுக்கான மொத்தம் எவ்வளோ லேக்ஸ் இது சேங்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதும், அது மாதிரி government order seems to be the director college education பார்த்தீங்கன்னா 15,000லேருந்து 20,000 பர் மந்த் 2020லேருந்து ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் ஒர்க் பண்ணுற கெஸ்ட் லெக்சர்ஸ்க்கு வந்து சேலரி வந்து ஹைக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ இதே மாதிரி ரிவிஷன்ஸ், ஸோ அந்த லெட்டர் மேலே படித்ததில் டெக்னிக்கல் எஜுகேஷன் அவங்களுக்கும் வந்து ப்ரொபோசல் கொடுத்தது மூலமாக கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜஸ்க்கும் மொத்தம் 702 போஸ்ட்டு, 702 போஸ்ட்டு 51 பாலிடெக்னிக் காலேஜஸில், 347 போஸ்ட் கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜஸில் வேக்கண்ட். அது so less breakup details of sanction post இருக்குது. ஸோ ஃபில்டு வேக்கண்ட் அப்படிங்கிறது வந்து இதில் ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ ரிவிஷன் ஆஃப் கன்சால்டேட் பேயில் பார்த்தீங்கன்னா guest lectures arts and science காலேஜில் 20,000லேருந்து, அதாவது 20,000லேருந்து 25,000 ரூபாய் ஆகும். பாலிடெக்னிக்லேயும் இது மாதிரி அதிகபட்சமாக அதை கொடுத்துருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான ரெனுமரேஷனுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் ஃபுல்லாக லேக்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதே டீட்டெயில் அதிகப்படி தான் மொத்தம் எத்தனை பேர் ஒர்க் பண்ணுறாங்க, அவங்களுக்கு வந்து எவ்வளோ பேர், எவ்வளோ டெம்பரரி ஃபேக்கல்ட்டி, அவங்களுக்கான பீரியட் ஆஃப் டயத்தில் பார்த்திங்கன்னா 11 மந்த் அப்படிங்கிறத வந்து அதில் மெஷர் பண்ணி கம்ப்ளீட் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த 11 மந்த்தில் உங்களுக்கான சேலரி வந்து ஜூனில் ஆரம்பித்து மார்ச் வரைக்குமான சேலரிக்கான அப்டேட் வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. அதுக்கான சேங்ஷன் சம் ஆஃப் அமௌண்ட்டை அந்த இன்ஸ்டியூஷன் ஃபில்லப் பண்ணுறது எல்லாத்தையும் சொல்லியிருப்பாங்க. ஸோ டைரக்டரேட் ஆஃப் காலேஜ் எஜுகேஷனை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா 2023-24 காலகட்டத்தில் மொத்தம் Shift 1ல் 5713 பேரும், Shift 2ல் 1661 போஸ்ட் மொத்தம் இருக்குது. மொத்தம் 7374 கெஸ்ட் லெக்சர்ஸ் வந்து ஒர்க் பண்ணுறாங்க government arts and science college, college of education. இது இன்க்ளூடிங் பார்த்தீங்கன்னா this is the inclusion of constituent காலேஜை கன்வெர்ட் பண்ணி கவர்மெண்ட் காலேஜஸை மாற்றினது. 6 post of guest lectures sanction to the course started, அதை வந்து இம்பேர்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்காக பிரசிடென்சி காலேஜில் ஸ்டார்ட் பண்ணதுக்கானதையும் சேர்த்து சொல்லியிருக்காங்க. இந்த வருடம் 2000, இது வந்து சொல்லப்பட்ட காலகட்டம்னு பார்த்தீங்கன்னா 2023-24 கல்வியாண்டில். ஸோ இப்போ கரண்ட்டில் பார்த்தீங்கன்னா 2025-26 கல்வியாண்டில் பார்த்தீங்கன்னா புதிய கல்லூரி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய கோர்சஸும் புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறாங்க, Shift 2ல் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த வாட்டி வந்து குயிக்காக எதுக்கு Shift 1ஐ முதல்ல கேட்கணும் அப்படின்னா, Shift 2ல் வந்து இந்த வாட்டி நிறைய பேர் வந்து ரெக்ரூட்மெண்ட் போட ஆரம்பிக்கிறாங்க. இப்படி தான் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ்க்கான அலாட்மெண்ட்டு, அந்த ரெக்ரூட்மெண்ட்டுக்கான அந்த பே பில்லுக்கான அலாட்மெண்ட்டுங்கிறது இப்படி தான் பிரித்து கொடுக்குறாங்க. இதன் மூலமாக தான் அவங்களுக்கான சேலரி எப்போ கொடுக்குறது என்னென்ன. ஸோ இந்த வருடத்துக்கான 2000.